ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இலங்கையிலிருந்து வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு அவர்கள் இருக்கக்கூடிய அந்த வாழ்விடங்களிலே அனுபவிக்கக்கூடிய அந்த இக்கட்டுகளை பல ஆண்டுகளுக்காக அவர்கள் வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே அந்த குடும்பங்கள் பெருகக்கூடிய சூழலிலே வசிப்பிடங்களிலே அவர்கள் போதாத ஒரு வசிப்பிடங்களிலே இடம் போதாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையை புரிந்து கொண்டு உங்களுக்காக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முகாம்களிலே இருக்கக்கூடிய வீடுகளை மறுபடியும் கட்டி கொடுத்து பல்வேறு பகுதிகளிலே இன்று இந்த முகாம்களிலே மிக அழகான வீடுகள், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு வீடு என்ற முறையிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதை நமக்காக செய்து தந்திருக்கிறார்கள். இந்த மேடையிலே அவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த முகாம்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை கிட்ட ஏறத்தாழ இந்த நாட்டிலே பிறந்து இங்கே வசிக்கக்கூடிய மக்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் தமிழக அரசால் எதையெல்லாம் செய்து தர முடியுமோ அதையெல்லாம் செய்து தந்திருக்கக்கூடிய ஒரு முதல்வர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஐக்கிய நாட்டு சபையிலே ஜெனீவாவிலே நடந்த சமீபத்திலே நடந்த கூட்டத்திலே தமிழ்நாட்டிலே எந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய இலங்கை வாழ் தமிழர்களை பாதுகாக்கிறார்கள், அவர்களை பேணுகிறார்கள், பார்த்து கொள்கிறார்கள் என்பதை ஒரு கேஸ் ஸ்டடியா, அதாவது உலக நாடுகளை எல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இதை ஒரு கேஸ் ஸ்டடியா முன்வைக்க பல்வேறு முயற்சிகளை எடுத்தார்கள். அதுவும் இங்கே பேசப்பட்டது. ஆனால் நம்ம ஊர்ல இருந்து போய் சொல்லுவது, அதை அங்கே பேசுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு தெரியும் என்னென்ன காரணங்கள் இருந்திருக்கும்னு. அதனால அது நடக்க முடியாமல் போய்விட்டாலும் இதை வந்து ஐக்கிய நாடு சபை உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இந்த முகாம்கள் எப்படி நடத்தப்படுகிறது, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி அவர்களுக்கான உரிமைகள் வழங்கப்படுகிறது என்பதை உலகத்திற்கே முன்னுதாரணமாக அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய பல பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பலரை நான் சந்தித்து பேசக்கூடிய அந்த நேரத்திலே ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டை தான் நாங்கள் எல்லா இடங்களிலும் ஒரு முன்னுதாரணமாக காட்டிக் கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லும் பொழுது ஒவ்வொரு முறையும் எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது.
அதே போல உங்களுக்கு அமைச்சர் அவர்கள் பேசும் பொழுதும் குறிப்பிட்டு சொன்னது போல இங்கே வேலை வாய்ப்புகளுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் அதே நேரத்திலே உங்களுக்கு குடியுரிமை வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு குடியுரிமை என்று இந்த அடிப்படை விஷயங்களுக்காக இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக விரைவிலே உங்களுக்கான அந்த உரிமைகளையும் பெற்றுத் தருவதிலே வெற்றி பெறுவோம் என்ற அந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சமூக நலம் கூடம் இருக்கு, அதை வந்து சரி செய்து தர வேண்டும் என்று அமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள் வந்து அதை படிப்பதற்கு, அதே நேரத்தில் உங்க எல்லாருக்குமே படிக்கிறதுல ஆர்வம் இருக்கும், நிச்சயமா புத்தகங்கள் அதில் வைக்க வேண்டும். அதை தாண்டி உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு எங்களால் உங்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ செய்கிறோம். அதையும் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.